Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 14/4/2025ஓட கோல்டோட பிரைஸ் பற்றி தான் பார்க்க போறோம் இந்த வீடியோல. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? இப்போ வந்துட்டு இன்னைக்கு 14/4/2025 கோல்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டவுன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேபி அது வந்து பாசிபிளாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா காலையில் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டோட பிரைஸ் வந்து இறங்கி இருந்தது. ஆனால் வந்துட்டு திரும்பி வந்துட்டு ஏற ஆரம்பிச்சிச்சு மார்க்கெட்டில். அதனால வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50 இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ப்ரீவியஸ் கோல்டு பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8770 அந்த ரேஞ்சில் இருந்துட்டு ஒரு 8008 ஒரு சின்ன டவுன் இருக்கு. 8770 70லேருந்து 20 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த ரேஞ்சுக்குள்ளார. அப்படி இல்லைன்னா 8820 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இன்னைக்கு வந்துட்டு இதுதான் அப்டேட்டு. இப்போ வந்து நான் வெளியே இருக்கிறதுனால வந்துட்டு பெருசாக இது பண்ண முடியலங்க. இன்னைக்கு காலையில் இதுதான் இது இப்போ திருவிழா போயிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு நான் வெளியே வந்திருக்கேன். அதனால இப்போக்கி இந்த அப்டேட் தான் கொடுக்க முடியுது. ஓகேங்களா? அதனால கோல்டில் ப்ரைஸில் வந்துட்டு ஒரு சின்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50 இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. இப்போக்கி இருக்க அப்டேட் இதுதான். ஆனால் டவுன் சைடில் இருக்கிறதுக்கான பாசிபிள் தான் நிறையா இருக்குது. இன்றைக்கி இப்போ ஒரு சின்ன இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ மீதியெல்லாம் நம்ம வந்துட்டு நைட்டு பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.